எல்லா நடிகர்களுக்குமே சில கனவு இயக்குநர்கள் இருப்பாங்க. மணிரத்னம் இயக்கத்தில் நடிக்கணும், சங்கர் இயக்கத்தில் நடிக்கணும் அப்படின்னு. ஆனால் சில வருட காலமாக பார்த்தீங்கன்னா ராஜமவுலி டைரக்ஷன்லாம் நம்ம நடிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கம் எல்லா நடிகர்களுக்குமே கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று இன்று வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 இயக்குனர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் நம்ம ராஜமவுலி இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்கு super star Mahesh Babu வச்சு ஒரு அசத்தலான அமேசான் காடுகளில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேற லெவல் ஒரு அட்வென்ச்சர் படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அந்த படம் ராஜமௌலியோட இன்னொரு உலகம், இன்னொரு என்டர்டைன்மெண்ட், நமக்கு வேற லெவல் இன்னொரு விருந்து காத்திருக்கு. எப்படி பாகுபலி ஒரு உலகமோ அது மாதிரி தான் இந்த படமும் ஒரு புதிய உலகத்தை காட்டி ஒரு புதிய அனுபவத்தை ரசிகர்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த படத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்ரம் நடிக்க போறாரு அப்படிங்கிறத 6 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம media darbar மூலம் நம்ம சொன்னோம். விக்ரமும் ராஜமௌலியிடம் கதையெல்லாம் கேட்டார். அப்போ எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தார். கிட்டத்தட்ட பாசிட்டிவான பதிலாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இப்போ மீண்டும் ராஜமௌலியை சந்தித்த விக்ரம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. என்ன அப்படின்னா, வில்லனா நடிக்கிறதுக்கு ஆரம்பத்தில் ரொம்பவே சப்போர்ட்டாக தான் இருந்தார் விக்ரம் அவர்கள். ஏன்னா ஏற்கனவே விக்ரம் 2ல வந்து ரோலக்ஸ் கேரக்டர் இவர் தான் பண்ண வேண்டியது. லோகேஷ் விக்ரம் தான் சொன்னார், ஆனால் பண்ணல. ஆனால் சூர்யா பண்ணி அந்த கேரக்டர் வேற லெவலுக்கு பண்ணால சே ரோலக்ஸை மிஸ் பண்ணிட்டோமே, அப்போ வில்லன் கேரக்டர் விடக்கூடாது அப்படின்னு தான் வந்து அவர் இருந்தார். அதனால தான் ராஜமவுலி கதை சொல்லும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டினார். ஆனால் இப்போ நிலைமையை சுதாரிச்சாரு. நம்ம ஹீரோவாக நடிக்கிற படங்களை இப்போ என்ன பண்ணாலும் பெருசாக அட்ராக்ட் ஆக மாட்டேது. கடைசியாக வீரதீர சூழல்னா ரொம்ப பெரிய சம்பவம் பண்ணணும்னு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பெருசாக கிளிக் ஆகலை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதையெல்லாம் நோட் பண்ண விக்ரம் அவர்கள் முதல்ல ஹீரோவை நடித்து ஒரு கமர்ஷியலாக தூள் சாமி மாதிரி ஒரு ஹிட்டு கொடுக்கணும், இல்லையா ஒரு அன்னியன் மாதிரியான ஒரு மெகா ஹிட்டை கொடுக்கணும். ஆனால் இப்போ எதுவுமே இல்லாத டைமில் வில்லனா நடிக்க ஆரம்பித்தா இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனா மட்டும்தான் கூப்பிடுவாங்க, தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி நம்ம ராஜமௌலியோட இந்த வாய்ப்பை மறுத்துட்டாராம் chiyaan vikram. ஸோ நிச்சயமாக நம்ம சைடுலேருந்து பார்த்தோம்னா அது ஒரு புத்திசாலித்தனமான முடிவு அப்படிங்கிறதா உண்மை. அதே சமயத்தில் chiyaan vikram அவர்கள் ஒரு தூள் சாமி மாதிரி இல்லது அன்னியன் மாதிரி ஏதாவது ஒரு கேட்டகரியில் அவர் ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பமும். அது நடக்கணும்னு நம்ம நம்புவோம்.